Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு லஞ்ச் Recipe தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பண்ண போகிறது Ghee Rice தாங்க லஞ்சுக்கு. அதையே நம்ம இப்போ பார்த்துக்கலாம். தேவையான பொருட்கள் ரெண்டு கப்பு பாஸ்மதி Rice எடுத்துருக்கேங்க. ஒரு கப்பு இதுக்குள்ளே வச்சுருக்கேன் போட்டு, ஒரு கப்பு இது ஒரு இதையும் போட்டுக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுறேன். அடுப்பற்ற வச்சிட்டேன், குக்கர் வச்சிட்டேங்க. இப்போ அது சூடாகிக்கிட்டு இருக்கட்டும், பார்க்கலாம். இதை வாஷ் பண்ணிட்டு வரேன். இப்போ கழுவி எடுத்து வந்துட்டாங்க, வாஷ் பண்ணியாச்சு. இது ஒரு ஓரம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். நம்ம மசாலா வதங்குற வரலும் அதுக்கப்புறம் தண்ணி எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ குக்கர் சூடாகிடுத்துங்க. ஃப்ளேம் வந்து ஹை பண்ணிடுறேன். இவ்வளோ நேரம் நான் ஸ்லோவாக வச்சுருந்தேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் சிறு ஜீரகம், அதாவது இது வந்து ஷாய் ஜீரான்னு சொல்லுவாங்க, கருப்பு ஜீரகம், அது எடுத்து வச்சுருக்காங்க. அரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு துண்டு பட்டை, ஒரு நாலு லவங்கம், ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ. இதை வந்து ஸ்டார் ஹனின்வாங்கள்ல, அதை வந்து உடச்சி வச்சுருக்காங்க. இதையும் நம்ம இதுலேயே சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் போட்டுக்கலாங்க. இதை போட்டுடுறேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய் போட்டாச்சு. இப்போ சீரகம் போட்டுக்கலாம், சோம்பு போட்டுக்கலாம் கால் டீஸ்பூன். நாலு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பத்து முந்திரி எடுத்து வச்சுருக்கேங்க உடச்சி, அதையும் போட்டுக்கலாம். ஒரே ஒரு வெங்காயம் அதை கட் பண்ணி வச்சுருக்கேங்க நீல வாக்கில், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகாய் அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் ஃப்ரை ஆகட்டுங்க. கொஞ்சம் வெங்காயம் வதங்கிட்டங்க. இப்போ தண்ணியை இருத்துட்டு வந்துடுறேன். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாங்க.
கொஞ்சம் வதங்கிட்டங்க. கொஞ்சம் புதினா இலைகளை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம். ஏன்னா ரெண்டு கப் அரிசிக்கு கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதுங்க. போட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்க, எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணி சுத்தமாக எடுத்துருங்க. இது பாஸ்மதி அரிசிங்க, சரிங்களா? இதில் நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவு. நான் ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன், நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இது பொன்னி ரைஸில் செஞ்சால் கூட சூப்பராக இருக்குங்க இந்த ரை சாதம், Ghee Rice. இப்போ இதில் நான் ரெண்டு கப்பு நம்ம அரிசி எடுத்திருக்கோம். இது சாதம் நல்லா ஒயிட்டாக வரதுக்காக நான் பால் சேர்க்குறேங்க, ஒரு கப்பு. மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஒரு கப்பு பால் சேர்த்துருக்கேன், மூணு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு கப்பு ரைஸ்க்கு டோட்டல் நாலு கப்பு தண்ணி விடணும் இல்லைங்களா? ஒரு கப்பு பால் சேர்த்துட்டேன். இப்போ மூணு கப்பு தண்ணி, ரெண்டு ஒரு கப் பால் எடுத்து ஒரு கப்பு தண்ணி, ரெண்டு ஆயிடுத்துங்க. மூணு, நாலு, அவ்வளோதாங்க. இப்போ இந்த நேரத்தில் நம்ம உப்பு கொஞ்சம் சரியாக ருசி பார்த்து ருசி பார்த்துக்கலாம் உப்புக்கு. ஏன்னா நம்ம இது சரியாக இருக்குது லிமிட்டாக, நம்ம சைட் டிஷ்லேயும் உப்பு இருக்கும். அதனால் நான் இப்போ இதை மூடிடுறேங்க. மூணு விசில் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டீம் எல்லாம் ரிலீஸ் ஆனதும் பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. அவ்வளோதான், ரொம்ப ஈஸி. இது நமக்கு பிடிச்சமான ஒரு சைட் Dish கூட ஏதாவது உங்களுக்கு வெஜ் குருமா இல்லைன்னா சிக்கன் ஏதாவது ஒன்று மட்டன் கிரேவி வச்சு நம்ம சாப்பிட்லாங்க, சரிங்களா? இப்போ மூணு விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். ம் மூணாவது விசில் வந்துட்டுங்க. ஆஃப் பண்ணிடுறேன் ஸ்டவ்வை. இப்போ இது ஸ்டீம்லாம் ரிலீஸ் ஆகட்டும். நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேங்க. ஓப்பன் பண்ணிடலாங்க. ஸ்டீமெல்லாம் ரிலீஸ் ஆகிடுது. என்ன வாசனை கம கமன் சூப்பராக வந்துருக்குங்க. பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். அவ்வளோதான் பாருங்கள். இப்போ உங்களுக்கு அப்படி ஸ்டிக்கியாக தெரியும். சூப்பராக நல்லா அடியெலாம் பிடிக்கலைங்க. பாருங்கள், நம்ம வச்ச தண்ணி சரியாக இருக்குது. பாருங்கள், ஒயிட்டாக இருக்குது. பால் விட்டதால தான் ஒயிட்டாக தெரியுது, கொஞ்சம் ஆஃப் ஒயிட் கலரில். இல்லைன்னா ரொம்பவே ஒரு மாதிரி கலர் ஆகிடுங்க, இது கோல்டன் கலர் மாதிரி. சரிங்க, பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். நம்ம சூப்பரான நெய் சோறு ரெடி ஆகிடுதுங்க. ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குதுங்க. உங்களுக்கு பிடிச்ச சைட் டிஷ்ஷோடு வச்சு சாப்பிடுங்க. நான் இன்றைக்கி சிக்கன் கிரேவி தாங்க பண்ணியிருக்கேன். லஞ்சில் தாங்க பண்ணேன். சரிங்களா? சாயந்தரத்துக்குள்ளே அப்லோடும் பண்ணிவிடுவேன். பாருங்கள், பார்த்து எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. நீங்கள் நினைக்கலாம் என்னடா எப்போ பார்த்தாலும் ஈஸி ஈஸின்றாலும் அப்படின்னு. அப்படி இல்லைங்க, எல்லாம் நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, அது ரொம்ப குயிக்காக சீக்கிரமாக நீங்கள் செஞ்சிடலாம். அரேஞ்ச் பண்ணுறதுக்கு தாங்க நமக்கு நேரம் ஆகும். செய்யறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம்தான். அதை நம்ம நல்லா கொஞ்சம் வதக்கி தண்ணியை ஊற்றி ரெண்டு விசில் வச்சா ஆயிடுங்க. அதனால் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.